என் தேவைகளை அறிந்தவர், என் வழிகளையும் அறிந்தவரே. என் தேவைகளை அறிந்தவர், என் வழிகளையும் அறிந்தவரே. உம் கண்
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினாள் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் அன்னாளின் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தார். பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது அன்னாளை போல அநேக ஸ்திரீகளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருந்தார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. சாராள், ரெபெக்காள், ராகேல் மற்றும் ஒரு அன்னாள் போன்ற ஸ்திரீகளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்து வைத்திருந்தார். இவர்கள் எல்லாரும் ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார்கள். அதன் விளைவாக பிற்பாடு நாம் பார்க்கிறதான பொழுது கர்த்தருக்கு கிருபையாய், கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே அவர்களுக்கு கர்த்தர் ஆண் குழந்தைகளை கொடுத்தார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம். இவர்கள் எல்லாரும் தெய்வ சமூகத்தில் மிகவும் பாரத்தோடு ஜெபித்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுக்கு பதில் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்னாள் பல வருடங்களாக தனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று தனது தேவைக்காக மாத்திரம் ஜெபித்து கொண்டு வந்தாள். பிற்பாடு அவளுடைய ஜெபமானது ஒரு மாற்றம் உண்டானது. உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை நீர் கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி அவருடைய ஜெபம் மாறினது. எப்பொழுதெல்லாம் நம்முடைய ஜெபம் தேவனுடைய தேவையை சார்ந்து காணப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் கர்த்தர் உடனடியாக பதிலை கொடுக்கிறவராக அவர் இருக்கிறார். அந்நாட்களில் இஸ்ரவேல் தேசத்திற்கு ஒரு ஆவிக்குரிய தேவை ஒன்று காணப்பட்டது. கர்த்தருடைய ஜனங்கள் சோரம் போன ஒரு சூழ்நிலை, ஏலி போன்ற ஆசாரியர்கள் பின்வாங்கி போன ஒரு சூழ்நிலை, மோசே மரித்த பிறகு சரியான ஒரு தீர்க்கதரிசி இல்லாத சூழ்நிலையில் தேசம் காணப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அன்னாள் இஸ்ரவேல் தேசத்திற்கு கர்த்தரால் எழுப்பப்படும் தீர்க்கதரிசி தேவை என்பதை அவள் உணர்ந்தவளால் தேவ சமூகத்தில் கதறி ஜெபிக்கிறாள் ஜெபிக்கிறாள். அதற்கு பிற்பாடு அவளுடைய ஜெபமானது தேவனுடைய தேவையை சார்ந்ததாக மாறி அவள் பொருத்தனை பண்ணி அவள் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தாயிடம் பிறந்தவன் தான் சாமுவேல் தீர்க்கதரிசி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாட்களை உங்களுடைய ஜெபம் எதை சார்ந்து காணப்படுகிறது?
எனக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக, என்னுடைய குடும்பத்திற்காக, என்னுடைய தேவை சந்திக்கப்படும்படியாக, என்னுடைய பொருளாதாரம் என்று சுயநலமாகவே நம்முடைய ஜெபம் காணப்படுகிறதா? இல்லை, ஆண்டவருடைய இதய துடிப்பை அறிந்து அவருடைய தேவையை பூர்த்தி செய்யும்படியாக உங்களுடைய ஜெபம் காணப்படுகிறதா? இவை ரெண்டில் எப்படிப்பட்ட ஜெபத்தை ஏறெடுக்கிறவர்களாக காணப்படுகிறீர்கள்? நம்முடைய தேவைகள் அனைத்தும் தேவனுடைய தேவைக்கேற்ப மாற்றிக்கொள்ளும் நாட்கள் இந்நாட்களாய் காணப்படுகிறது. நம்முடைய ஜெபங்கள் அனைத்தும் மனிதர்களை அல்ல, தேவனை பிரியப்படுத்தும் ஜெபமாக மாற வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் நாட்களை ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய தேவை தேவனுடைய தேவையாக மாற வேண்டும். நம்முடைய ஜெபம் கர்த்தரை பிரியப்படுத்துகிறதாக மாற வேண்டும். அப்படி ஜெபித்து தேவ சமூகத்திலே தேவனுடைய கிருபைகளையும் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்முடைய கர்த்தாவே, எங்களுடைய தேவைகள் அனைத்தும் உம்முடைய தேவை என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாய் அனுதினமும் ஆண்டவர் ஒரு அண்ணலாய் போல நாங்கள் பொருத்தனை செய்து ஜெபித்து சகலவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய நாம் மகிமைக்கென்று வாழ கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. ஜெபமே ஜெயம் என்று சொல்லி பார்க்கிறோம். நாங்கள் ஜெபித்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அப்பா எல்லாரும் நாங்கள் பெற்றுக்கொண்டு உமக்கென்று வாழ கர்த்தர் கிருபை செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
விதவையை கொண்டும் போஷித்து நடத்த விருப்பம் உடையவரே, உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் மனிதனுக்கு விதவையை கொண்டும் போஷித்து நடத்த விருப்பம் உடையவரே. எப்படிப்பா நன்றி சொல்லுவே, உயிருள்ளவரை உம்மை துதிப்பேன். எப்படிப்பா நன்றி சொல்லுவே, உயிருள்ளவரை உம்மை துதிப்பேன்.